இருபத்தஞ்சு வயசான மீரா வேலைக்கும் வாழ்க்கைக்கும் இடையே ஓடிட்டு இருந்தா. ஒரு நாள் அவங்க மாமா எழுதின கடிதம் அவ கையில் வந்து கிடைச்சிது. அதில் பாட்டியோட கடைசி விருப்பம் அப்படின்னு எழுதியிருந்தது. நீ நட்ட மரத்துக்கு கீழே உனக்கான ஆசீர்வாதம் இருக்குன்னு எழுதியிருந்தது. அந்த கடிதம் படித்த உடனே மீரா கண்கள் எல்லாம் கண்ணீர். அவள் அந்த மரத்தை தேடி போகணும்னு நினச்சா. உடனே கிளம்பிட்டா. அவள் கைகளால் அந்த மண்ணை தோண்ட ஆரம்பிச்சா. அந்த மண்ணுக்குள்ளேருந்து மரப்பெட்டி வந்தது. அந்த மரப்பெட்டியை திறந்து பார்க்கும்போது ஒரு வெளிச்சம். என்னன்னு பார்த்தா பாட்டியோட பழைய நகை, அப்புறம் அவங்க ஞாபகமாக சில பொருட்கள், அவங்க கையால் எழுதின கடிதம். அந்த கடிதத்தில் என்ன எழுதியிருந்தாங்கன்னா, நீ அஞ்சு வயசில் நட்டு வச்ச இந்த மரம் இன்னைக்கு உனக்கு நிழலாக இருக்குது அப்படின்னு எழுதியிருந்தாங்க. மீரா கண்ணெல்லாம் கண்ணீர் வழிந்தது. துக்கத்தில் இல்லை, அவளுடைய சந்தோஷத்தில், அவள் மன நிறைவில். அந்த மரத்தடியில் குழந்தைங்கள்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. அவள் மனசு ரொம்ப நிம்மதியாக இருந்துச்சு. பாட்டி, உன் ஆசீர்வாதம் இன்னும் எனக்குள்ள உயிரோடு இருக்குது அப்படின்னு மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டா. கதையோட முடிவுரை: வாழ்க்கையில் வேர்களை பாதுகாப்பது தான் நம்மை மிகப்பெரிய செல்வந்தர்களாக்கும். இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று அந்த மரத்தோட வேர், இன்னொன்று அந்த பாட்டியோட பரம்பரை நகை. கதை பிடிச்சிருக்கா உங்களுக்கு? உங்கள் பாட்டி ஞாபகமாக உங்ககிட்ட என்ன இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இது போன்ற கதைகளுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.